உங்க வீட்டுல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா அப்போ இன்வெர்டர் சுப்ரீம் பவர் டெக் கால் செய்து உங்கள் வீட்டுல குறைந்த செல்ல இன்வெர்டர்ல மின்சாரத்தை பெற்றிடுங்க மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் ஒன் டூரோ டபுள் எயிட் மற்றும் எண்ணுக்கு கால் செய்யவும் சுப்ரீம் பவர் டெக் மிஞ்சூர் காவல் நிலையம் எதிரில் நீங்க புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா இல்ல உங்க லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க ஜீரோ டபுள் ஃபோர் டூ செவன் நைன் த்ரீ ஃபைவ் ஜீரோ த்ரீ மொபைல் டபுள் நைன் சிக்ஸ் டூ ஒன் நைன் ஃபோர் ஜீரோ டபுள் டூ கும்மிடிப்பூண்டி வன்னியுல சத்திரியார் அறக்கட்டையிலுடைய பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான சிறந்த அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழா இன்று இந்த அரங்கில் நடந்தது காலை ஒம்பது மணிக்கு துவங்கி நண்பகல் ஒன்று முப்பது மணி வரை நடைபெற்றது மதிய உணவு அனைவருக்கும் பரிமாறப்பட்டது சிறப்பு பரிசுகளும் அவர்களுக்கு வழங்கப்பட்டது அடுத்தபடியாக மத்திய மாநில அரசுகளுக்கு தேவையான வன்னியர் சமுதாயத்துக்கு தேவையான கோரிக்கைகளை தீர்மானங்களாக நிறைவேற்றியுள்ளோம் அதில் ஒன்று மத்திய மாநில அரசுகள் வன்னியர் சமுதாயத்தின் ஜனத்தொகையின் எண்ணிக்கைக்கு ஏற்றாற்போல் கல்வி வேலைவாய்ப்பு அரசு அரசு உயர் பதவிகள் ஆகியவற்றில் இடஒதுக்கீடு மற்றும் உள்ஒதுக்கீடுகள் வழங்கப்பட வேண்டும் எனவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் வரை இடைக்கால நிவாரணமாக ஏற்கனவே எடுக்கப்பட்ட சென்சன்ஸ் அடிப்படையில் பதினைஞ்சி சதவீதம் உள்ஒதுக்கீடு உள் இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் இது வந்து இடஒதுக்கீடு சம்பந்தமாக திருமண இந்து திருமண சட்டத்தில் இந்து திருமண சட்டத்தில் பெண்ணின் திருமண வயதை இருபத்தி ரெண்டாகவும் ஆணின் திருமண வயதை இருபத்தி மூணாகவும் உயர்த்த வேண்டும் பெற்றோர் சம்மதத்தில் நடைபெறும் இந்த திருமணத்திற்கு இந்த வயது வரம்பு பொருந்தாது ரெண்டாவது பதிவு திருமணம் செய்யும் மணமக்களின் விண்ணப் விண்ணப்ப மனுவை திருமண தேதிக்கு முப்பது நாட்களுக்கு முன்பாக அரசியல் பார்ட் ஃபோர் மற்றும் மணமக்கள் வசிக்கும் இடங்களில் உள்ள பிரபலமான தமிழ் மற்றும் ஆங்கில பத்திரிகைகளில் பிரசுரம் செய்யப்பட வேண்டும் அதாவது பப்ளிஷ் செய்யப்பட வேண்டும் இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கோம் இதை தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நாங்கள் அனுப்பி ஓபிசி எம்பிசியில் எங்களுடைய இடஒதுக்கீடு பற்றி எங்களுடைய கோரிக்கையை வைக்க இருக்கிறோம் நன்றி வணக்கம்